எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் வீடு வடக்கு பார்த்த வீடா? நிலைவாசலில் இதை மட்டும் செய்தால் போதும், ஐம்பது வருடம் வருடத்திற்கு செல்வம் கொழிக்கும், பணவரவு இருந்து கொண்டே இருக்கும், வறுமை உங்களை நெருங்காது அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். வடக்கு பார்த்த வீடு, வடக்கு நோக்கி இருக்கணும் அந்த வீடு, சரிங்களா? நம்ம வடக்கு பக்கமாக உள்ளே நுழையிற மாதிரி இருக்கக்கூடாது. நம்மளுடைய வாசல் வந்து வடக்கை நோக்கி இருந்ததுன்னா அந்த வீடு விசேஷம்னு சொல்லுவாங்க. வடக்கு பார்த்த வாசல் எல்லாருக்குமே பொருந்தும். எல்லா ஜ எல்லாவுடைய அந்த ராசிக்கும் எல்லாருடைய நட்சத்திரக்காரங்களுக்கும் அந்த வடக்கு பார்த்த வாசல் வீடு எல்லாருக்கும் பொருந்தும். அதனாலேயே விசேஷமாக நிறைய பேர் சொல்கிறது உண்டு. என்னென்னா, வீடு வாங்கும் பொழுதே வடக்கு பார்த்த வாசலுங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா? அந்த மாதிரி அந்த வடக்கு வாசல் என்பது ரொம்ப விசேஷமானது. சரி, வடக்கு வாசல் வீடு இல்லாதவங்க, என்னம்மா வடக்கு வாசல் மட்டுக்கும் போட்டிருக்கீங்களே, கிழக்கு மேற்கு தெற்குன்னெலாம் இருக்குதே, அதெல்லாம் வந்து தப்பா அப்படின்னு நினைக்காதீங்க. இந்த வடக்கு பார்த்த வாசலுக்கு மட்டும் ஒரு விசேஷம் பண்ணிங்கன்னா, ஒரு விஷயம் பண்ணிங்கன்னா, அந்த எப்படி சொல்கிறதுன்னு தெரில, அந்த அளவுக்கு உங்களுக்கு பண வரவு, செல்வம் வரவு, எந்த நோய் நொடி இல்லாத வாழ்வு எல்லாமே நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி இப்போ உங்களை ஒருத்தவங்க பார்த்து நல்லா இருக்கீங்களா அப்படின்னு நம்மளை பார்த்து கேட்பாங்க. கேட்கும் பொழுது நம்ம என்ன சொல்லுவோம்? சில பேர் உண்மையாலுமே வாழ்க்கையில் கஷ்டம் இருக்கும், நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். அவங்க என்ன சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஏதோ இருக்க அப்படின்னு வாங்க. அந்த மாதிரி சொல்லாமல் சௌக்கியமாக இருக்கிறேன், ரொம்ப நல்லாவே இருக்கிறேன் அப்படின்னு நீங்கள் சொல்லி பாருங்களேன், உண்மையாலுமே நம்ம நல்லாவே இருப்போம். நல்லா நல்ல வாழ்வு நமக்கு அப்படியே நம்ம கஷ்டப்பட்டுட்டு இருந்தால் கூட நம்மளுக்கு நல்ல வாழ்வு கிடைக்கும். சரி, இந்த வடக்கு பார்த்த வாசலில் ஒரு விஷயம் ஒன்று பண்ணுங்க. வீடு இருக்குது, உங்கள் வீடு வடக்கு வாசலாக இருக்குதுன்னு வச்சுக்கோமே, அதில் தென்மேற்கு மூலைன்னு ஒன்று இருக்கும். நம்ம வீட்டில் ரூம் ஆகட்டும், இல்லை ஹாலில் இருந்தால் கூட ஓகே தான். ரூமில் ஒரு அந்த இடத்துல நீங்கள் ரூம் போட்டிருக்கீங்க, இல்லை அந்த இடத்துல நம்ம சமையலறை போட்டிருக்கோம் அப்படின்னா கூட அந்த இடத்துல ஒரு தூண்டி விற்கிற மாதிரி நான் சொல்கிறேன் இல்லைங்களா. எப்போவுமே வடமேற்கு இந்த தென்மேற்கு மூலை என்பது குபேரன் மூலை. அந்த இடத்துல நீங்கள் இந்த பீரோவை நம்ம வச்சா அந்த இடத்துல தங்கத்தை சேமித்து வச்சிங்கன்னா, தங்கம் ஒரு ஒரு கிராம் இருந்தாலும் அந்த இடத்துல நீங்கள் போட போட அது சேர்ந்துக்கிட்டே வரும். ரெண்டு கிராமு மூணு கிராமு நாலு கிராமுன்னு இப்படி உங்களுக்கு நகை சேர்ந்துக்கிட்டே வரும். பவுனாக இருந்தால் ஒரு பவுனு ரெண்டு பவுனுன்னு சேரும் உங்களுக்கு. அந்த தென்மேற்கு மூலையை அதன் அந்த தூண்டுவீங்க அந்த இடத்துல. சரி, நாங்களாம் என்னம்மா மற்ற வீடுங்கள்லாம் என்னம்மான்னா அவங்களுக்கும் அதே தென்மேற்கு மூலையை ரொம்ப அழகாக அந்த இடத்துல நம்ம பீரோவை வச்சு அந்த இடத்துல நம்ம பணத்தை சேர்க்கறதோ, சப்போஸ் பீரோ வைக்கலைன்னா கூட அந்த இடத்துல ஒரு சின்ன பானையாவது வச்சு அந்த பானையில் காசை போட்டு வச்சு அது மேலே ஒரு பச்சை கற்பூரத்தை வச்சு நீங்கள் வச்சு பாருங்கள். நகைகளை கூட ஒரு சின்ன பெட்டி மாதிரி வச்சு அதில் அந்த இடத்துல தென்மேற்கு மூலையில் வச்சு பாருங்கள். கண்டிப்பாக நம்மளுக்கு நகை நட்டு நிறைய சேர ஆரம்பிக்கும். சரி, இப்போ வடக்கு பார்த்த வாசலுக்கு இந்த ஒரு விசேஷம் நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. ஒரு சிலர் இதை கேட்குறீங்க, என்னென்னா தென் தெருக்குத்து வீடுமா எங்கள் வீடு, நேராக தெருவு இருக்குது, அந்த தெருவுக்கு நேராக நாங்கள் எங்கள் வீடு தெருக்குத்து வீடாக அமைஞ்சிருச்சு, அப்போ எங்களுக்கு அது ஏதாவது ப்ராப்ளம் வருமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. இதுக்கு தான் அந்த விநாயகரை வைக்கிறது, தெருக்குத்து விநாயகர்னு. அதனால தான் விநாயகரை வச்சிட்டோம்னா எந்த பாதிப்பும் நம்ம வீட்டுக்கு வரவிடாமல் அவர் காத்துக்குவாருன்றது ஒரு ஐதீகம். அதனால் அந்த விநாயகர் படத்தை ஒட்டினாலும் சரி, இல்லை விநாயகர் நான் சிலை வச்சு தினந்தோறும் அவருக்கு சிலை வைக்கிறதோடு இல்லாமல் தினந்தோறும் அவருக்கு தண்ணி ஊற்றணும். தண்ணி ஊற்றி அபிஷேகம் பண்ணணும். முடிஞ்சால் வாரத்துக்கு ஒரு நாள் பால் அபிஷேகம் கூட நீங்கள் பண்ணிங்கன்னா நம்ம விநாயகருக்கே நம்மளே சக்தி ஊட்டுற மாதிரி ரொம்ப நல்ல சக்தி நம்ம வீட்டுக்கு கொடுக்க ஆரம்பிப்பார். சின்ன வீடாக இருந்தால் அது பெரிய வீடாக கொண்டு போய் நிறுத்துவார். சரி, இப்போ வடக்கு பார்த்த வாசல் இருக்குது. சிலருக்கு வந்து கேட்டு வடக்கு பார்த்து இருக்கும், உள்ளே போயிட்டு இப்படி கிழக்கு பார்த்து உள்ளே நுழையிற மாதிரி வச்சுருப்பாங்க, இல்லைன்னா மேற்கு பார்த்து உள்ளே நுழையிற மாதிரி வாசப்படி வைக்கிறவங்க வைப்பாங்க. அதுக்காக தான் அந்த மெயின் கேட்டு இருக்குது இல்லைங்களா, அந்த மெயின் கேட்டு தான் இப்போ நம்மளுக்கு முக்கியம். நம்ம உள்ளே நுழையிறோம் இல்லைங்களா, அதுதான் நம்மளுக்கு முக்கியம். நம்ம அந்த வாசலுக்கெல்லாம் கணக்கு கிடையாது, வாசலுக்கு கணக்கு உண்டு தான். ஆனால் நம்ம வடக்கு வடக்க நுழையிறீங்கனாலே அந்த வடக்கு பார்த்த இடத்துல, வடக்க நோக்குது அப் அந்த இடத்துல ஒரு விநாயகர் படத்தை கண்டிப்பாக மாட்டுங்க. அந்த அந்த எந்த விநாயகர் வேணாலும் இருக்கட்டும், செல்வ விநாயகராக இருக்கட்டும், விஜய கணபதி விநாயகராக, செல்வ அது செல்வ கணபதி விநாயகர், பிள்ளையார்பட்டி விநாயகர், எந்த விநாயகர் வேணாலும் மாட்டுங்க. அது உங்களுக்கு நல்ல ஒரு பணவரவை ஈர்த்து கொண்டு வரும் அந்த இடத்துல. இன்னொரு விஷயம் என்னன்னா, புதுசாக நீங்கள் எப்போ வீடு கட்ட போகிறீங்க, வடக்கு பார்த்த வாசல் வீடுமா அப்படின்றவங்க முடிஞ்ச அளவுக்கு அந்த கண்ணாடி இருக்கு இல்லைங்களா, உடையாத கண்ணாடின்னு ஒரு கண்ணாடி இருக்குது, எவ்வளோ இது பண்ணாலும் உடையாது. அந்த கண்ணாடியிலான கதவுகள் கேட்டில் அந்த கதவு அந்த மாதிரி கேட்டாக பதிச்சிங்கன்னா உங்களுக்கு ஐம்பது வருஷத்துக்கு பணத்துக்கு பஞ்சமே இருக்காது. இப்போ நாம் வந்து என்ன நினைப்போம், நாம் இனிமே வீடு கட்டுறவங்களுக்கு இது பொருந்தும். இப்போ நம்ம அதை நம்ம இப்போ இந்த வீடியோவில் சொல்லியிருக்கோம், சரி ஆமாம் நீங்கள் சொல்கிறத நாங்கள் செஞ்சு பார்க்குறோமான்னு. சில பேருக்கு அந்த கண்ணாடி போடுறதுக்கு வசதி இருக்காது, எங்களால் அவ்வளோ பெரிய கதவு கேட்டுக்கு பெரிய கண்ணாடி வச்சு போடுற அளவுக்கு நம்மளுக்கு வசதி வாய்ப்பு இல்லை அப்படின்றவங்க கண்ணாடி இருக்கு இல்லைங்களா, அந்த கண்ணாடியை நம்ம வீட்டை அந்த கேட்டில் ஒட்டி விட்டுருங்க.
ஒட்டுற அளவுக்கு சின்னதாக ஒரு கண்ணாடி, இந்த சைடு உள் அந்த பக்கமும் ஒரு கண்ணாடி, உள் பக்கமும் ஒரு கண்ணாடி, ரெண்டு பக்கமும் ஒரு கண்ணாடி ஒட்டி விட்டுட்டிங்கன்னா அது என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா, அந்த கண்ணாடி வழியாக பிரதி எப்போவுமே கண்ணாடி பாத்திரம் அப்படின்னாலே அப்படி இப்படி தட்டினோம்னா ஒரு சவுண்டு ஒன்று வரும் இல்லைங்களா? அந்த கண்ணாடிக்கு மட்டும்தான் அதுக்கு ஒரு அந்த ஒரு இது உண்டு. பீங்கானுக்கு இருக்கிற மாதிரியே கண்ணாடிக்கு உண்டு. அந்த கண்ணாடி என்ன பண்ணுன்னா பிரதிபலிக்கும். நம்ம வீட்டுக்கு யாராவது வந்தாங்கன்னா அதோடைய மனசை வந்து அவங்க மனசை சுத்தமாக்கி நம்ம வீட்டுக்கு அந்த கண்ணாடி உள் வாங்கிக்கும்னு சொல்லுவாங்க. அதோடைய கெட்ட சக்தி, கெட்ட மனசோட யார் வந்தாலும். இப்போ அந்த கண்ணாடியை நம்ம வடக்கு வாசல் பார்த்தா மாதிரி நம்ம கண்ணாடியை மாட்டிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ கேட்டில் கூட ஒரு கண்ணாடி நீங்கள் மாட்டிடுறீங்க, கேட்டுக்கு வெளியில் மாட்டியிருக்கோம், யாராவது எடுத்துகிட்டு போயிடுவாங்கன்ற ஒரு பயம் இருக்கும் கண்டிப்பாக நம்மளுக்கு. ஏன்னா தெருவில் வந்து இந்த டஸ்ட் இந்த எடுக்கிறவங்களாம் பே பேப்பர் பொறுக்கிறவங்கன்னு சொல்கிறாங்களே, அவங்க க கைட்டிட்டு போகிறதுக்கு நம்மளுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும். அதனால் என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, ஒரு உயரமான இடத்துல அதை ஒட்டி வச்சுருங்க. வடக்கு பார்த்த மாதிரி ஒரு கண்ணாடி நம்ம வீட்டு வாசப்படியில் கரெக்டாக நீங்கள் அந்த கேட்டுக்கிட்ட ஒட்டினாலும் சரி, இல்லை நீங்கள் வடக்கு பார்த்து வாசலே நான் வச்சுக்கிறமானாலும் உங்கள் வாசப்படியில் பெரிய கண்ணாடி, முடிஞ்ச அளவுக்கு உங்களால் எவ்வளோ பெரிய கண்ணாடி வாங்கி வைக்க முடியுமோ அவ்வளோ பெரிய கண்ணாடி நீங்கள் வச்சு பாருங்களேன். படிப்படி படிப்படியாக ஒரு ஒரு நாளாக அப்படியே சொல்கிறோம் இல்லைங்களா, ஐம்பது வருடத்திற்கு உங்களுக்கு பிரச்சனையே இருக்காது, பணத்துக்கு பஞ்சம் இல்லாமல் இருக்கும் அந்த வீடு. எப்பவுமே வடக்கு வாசல்னாலே ராசியான வாசல்னு எல்லாருமே சொல்ல நம்ம கேட்டது உண்டு. அதனால் வடக்கு வாசல் அப்படி இருக்கும்போது நல்ல ஒரு அதிர்ஷ்டம் இருக்கும் அந்த அந்த வீட்டில். ஏன்னா குபேரனை பா குபேரன் திசை அது, குபேரன் குபேரனுக்குரிய திசைன்றதுனால அந்த இடத்துல நம்ம கண்ணாடியை வைக்கும் பொழுது நம்மளுக்கு வீட்டுக்கு ஐஸ்வர்யம் பெருகும். உங்களால் முடிஞ்சிச்சுன்னா, சில பேர் வீட்டுக்கு தானாகவே அவங்க கண்ணாடியாலே கேட்டு போட்டிருப்பாங்க. சில வீடுங்க நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதெல்லாம் ஒரு சில பேரை கேட்டு தான் செய்வாங்க. வடக்கு வாசல்னால் எந்த மாதிரி கதவு வைக்கலாம், எந்த மாதிரி கேட்டு வச்சா நம்மளுக்கு நல்லது. ஏன்னா நம்மளுடைய பிள்ளைங்க செல்வ செழிப்போடு இருந்தால் நம்மளுக்கு நல்லது தானுங்களா. அதனால் சொல்கிறேன், இந்த கண்ணாடியை மாட்டி வச்சுருங்க. அதோடு இல்லாமல் ஒரு மஞ்சள் குங்குமம் அதுக்கு வைங்க, நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். நான் இன்னொரு வீடியோவோட உங்களை நான் மீட் பண்ணுறேன்.